ஏன்னா இந்தியாவிலே வந்து எந்த மாவட்டத்துக்கும் இப்படி ஒரு சிறப்பு அந்தஸ்து கிடைச்சிருக்காது. ஏன்னா ஒரு மாவட்டத்தை மாவட்டமாக அறிவிச்சிட்டு திருப்பி அதோட பழைய மாவட்டத்தோட இணைச்சி திருப்பி தனி மாவட்டமாக உருவான ஒரே மாவட்டம் எதுன்னு பார்த்தீங்கன்னா நாம இருக்கிற அரியலூர் மாவட்டம்.
நம்ம அரியலூர் மாவட்டம் தான். ஒரு பக்கம் சந்தோஷமா இருக்கும், ஏன்னா நம்ம சின்ன வயசுல இருந்தோம், ஏன் நம்ம ஊர் மாவட்டம் ஆயிடுச்சு சொல்லிட்டு.
மாவட்டமாயிடுச்சு.
கொஞ்சம் பெரியவங்களா இருப்பீங்களா நீங்களாம், அந்த 2001 மாவட்டமா அறிவிச்சப்ப உங்களோட உணர்வுகள் எப்படி இருந்துச்சுன்னு சொல்லுங்க. சரி, அது ஓகே.
ஓகே.
திடீர்னு சேர்த்துட்டாங்களே 2002ல, அப்ப எப்படி இருந்திருக்கும் எல்லாத்துக்கும்?
அப்ப கையில சாப்பாடை கொடுத்துட்டு டபக்குன்னு தத்தை பிடிங்கிட்டு போயிட்டு அப்புறமா வான்னு சொல்லுவாங்க பாத்தீங்களா? அப்படியாப்பட்ட ஒரு சூழல் தான் எல்லாத்துக்கும் இருந்திருக்கும். பெயர் போன ஒரு ஆட்சியர் அப்படின்னு யாருன்னு பார்த்தீங்கன்னா அவங்க சகோதரர் மாதிரி தான் எல்லாரையும் பழகுவாங்க. மேக்சிமம் வந்து அவங்க பார்த்தீங்கன்னா தன்னை ஒரு மாவட்ட ஆட்சியர் மாதிரியே காட்டிக்க மாட்டாங்க. மற்ற அவங்க அதிகாரிகள்ட்டே வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப துருதுருன்னு இருப்பாங்க. அவங்களுடைய செயல்பாடுகள்லாம் மிகவும் பயங்கரமாக இருக்கும். மதிப்புமிகு மாண்புமிகு அனுஜார்ஜ்.
இப்போ ரொம்ப யங் மேனா நீங்க சமூக வலைதளங்கள்லாம் நிறைய பார்த்துருப்பீங்க, நிறைய நேர்ல போயிட்டு நிறைய ஆய்வு செஞ்சு நிறைய பண்ணிட்டு இருக்காரு.
ஆமாம்
ஸோ நம்ம இப்ப இருக்க ஐயாவை பத்தி சொல்லிடுங்க.
ஆமாம். இப்போ இருக்கிற நம்ம ஆண்டு கொண்டிருக்கும் மாவட்ட ஆட்சியர் வந்து உயர் திரு ரத்னசாமி IAS ஐயா அவர்கள் விவசாயிகளோட அதிகமாக கலந்துரையாடல் அந்த மாதிரி இது பண்ணிட்டு இருக்காரு.
உங்க நண்பர்கள், சக நண்பர்களுக்கு இந்த பதிவை வந்து ஷேர் பண்ணுங்க.